சிவா, அன்று என் கையிலிருந்து தப்பி ஓடிய பையன்களை பறந்து அரண்மனைக்கு வந்து விட்டாள்.
கையோட புடிச்சு கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே குருசாமி.
இப்பொழுது அவள் அங்கையீனம் உள்ளவள், அம்மன் பூஜைக்கு அருகதையற்றவள்.
அதிர்ஷ்டக்காரி ஆயில் கட்டி விட்டு விடுங்கள் குருசாமி.
விட்டு விடுவதா? என்னை ஏமாற்றிய சதிகாரி, அவளை நான் விட்டு விடுவதா? ஆசை வலை வீசினாள், அரசனை கைக்குள் போட்டுக் கொண்டாள். இன்றோ நாளையோ நாடாளும் ராணியாக போகிறாள்.
நல்ல செய்தி. நடக்கட்டும் நடக்கட்டும்
நடக்கட்டும் நடக்கட்டும், மணமாலை சூடட்டும், மகாராணி ஆகட்டும். அவளை ஆகாய கோட்டையிலே ஆனந்தமாக வாழ வைத்து விட்டு பிறகு கிடுகிடு பாதாளத்திலே தள்ளி விடுகிறேன். அப்பொழுதுதான் என் மனம் சாந்தி அடை.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இந்த மனுஷன் இங்க கொண்டாந்து இருக்கிறியே, இது என்ன உலகம் இது?
மண்ணுலகம்.
எப்ப மண் உலகம்? ஆகரிக்கா ஆகரிக்காக அம்மா, இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்?
என் தங்கை இருக்கும் இடத்தில்.
ஐயா, எங்க இது?
ஆமா, அந்த பூவிலே. ஏன் சிரிக்கிறாய்?
நான் ஒண்ணும் சிரிக்கல. நீ கொடி, உன் தங்கச்சி பூவு, உங்க அப்பா அம்மா செடி கொடிகளா? இன்னும் உன் தங்கச்சி ஏன் வெளியில வர மாட்டேங்குது?
அதோ அந்த வண்டுக்கு பயந்து.
வண்டுக்கு பயப்படுறதா? சீ, இப்படி நசிக்க அப்படி எரியாம.
போ, மரியாதையா போ. அது சரி, நீ போக மாட்ட, நான் நசுக்கிப்படுவேன், தீய வச்சு பொசுக்கிப்படுவேன், உன்னை அப்படியே கசக்கிப்படுவேன், கசக்கி. கொடி எப்படி நம்ம அடி அசந்த ஆகாசத்துக்கே போயிடுச்சு.
என்ன இனிமையான அமரகானம்! யார் அந்த இசைவாணி? எங்கே அந்த எழில் ராணி?
அது சரி, இசைக்கும் எழிலுக்கும் என்ன பொருத்தம்? ஏருக்கு மாறாத்தானே இருக்கும். ஆனா ஒரு குயில் கொஞ்சம் குறவஞ்சியோ பாடி கட்டாதா?
இல்லை காளியத்தி, குயிலின் குரலில் இவ்வளவு இனிமையும் குறவஞ்சியின் பாட்டில் இவ்வளவு கவர்ச்சியும் இருக்க முடியாது. வா, தேடி கண்டுபிடிப்போம்.
இளவரசே, இளவரசே, சீக்கிரம் ஓடியாங்க, இங்க வந்து பாருங்களேன்.
என்ன காளியத்தி?
குயில் கொஞ்சம் இல்ல, குறவஞ்சும் இல்ல, இந்த மரம் தான் பாருங்க.
சங்கீத விருட்சம். ஆஹா, திவ்யமான கானம்.
ஐயோ, என்னங்க திவ்யமான கானம் தேகத்தை சுத்தம் பண்ணிடுச்சு, இங்க கொண்டு வந்து போட்டுடுச்சு.
பயப்படாதே காளையத்தி, நாம எப்படியோ எதுக்காகவோ இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுக்கு ஒரு முடிவை தெரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற அதிசயத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாமா?
சரி, நான் என் வழியா முன்னேறிட்டு போய் இந்த பக்கம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றேன். நீங்க உங்க வழியா முன்னேறிட்டு போய் அந்த பக்கம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க.
ஓஹோ,
என்னடா அது மாயம்?
மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை, உன்னை பார்த்ததும் மலர்கொடி மங்கையாக மாறிவிட்டது.
அதான் புரியுது. அது சரி, நீ எங்க இருந்து விழுந்த?
பருவ கனவில் இருந்து.
அப்போ நீ கிளவி கனவுக்குள்ள மறைஞ்சிரு.
உனக்காகவே காத்து கொண்டிருந்தனா உன்னை விட்டு போவதா?
ஐயோ, என்ன செய்ய போற?
உனக்கு அருமையாக பழக தெரிந்தால் அழகாக வாழலாம்.
வேண்டாம் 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 வேண்டாம். எட்சனியோ தட்சணியோ பட்சணியோ உன்னோட எனக்கு என்ன ஈடு? உனக்கு ஒரு கும்பிடு, நீ பேசாம ஓடு.
என்னை விட்டு உன்னையும், உன்னை விட்டு என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது.
வேண்டாம்.
எங்கே புன்னகையோடு வந்து புனிதமான பார்வையை தந்து அமுத மொழிகளை சிந்து.
இங்கே
என்ன இது?
அமுத மொழி ஆவது ஆவது, அதான் அந்த காலை வித்திட்டு நடக்காது.
காளையுக்தே,
என்ன இது இளவரச?
அழகின் அரசி அருகில் இருக்க இளவரசர் எதற்கு? நீ வருந்தி வருந்தி அழைத்தாலும் அவர் வரமாட்டார்.
சரி, ஏன் வரமாட்டாரு? எதுக்கு வரமாட்டாருன்னு?
அந்த மடுவில் உள்ள மச்சக்கன்னியின் கையில் மாட்டிக்கொண்டார்.
அது சரி இளவரச, உங்களுக்கு அங்க ஆபத்து, எனக்கு இங்க ஆபத்து. நான் இங்க இருக்க மாட்டேன், அங்கேயே வந்துடுறேன்.
காளையுக்தி, அந்த மச்சக்கன்னி காமினிக்கு மகிமை நிறைந்த சக்திகள் உண்டு. ஒரு சாபத்தால் அவளுக்கு பகலெல்லாம் சுய உருவம், இரவெல்லாம் மச்ச உருவம். எந்த உருவத்தில் இருந்தாலும் கண்ணு கட்டிய தூரமெல்லாம் அந்த பெண்ணுக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றன. அவள் இருக்கும் இடத்திற்கு உன்னால் போகவும் முடியாது, போனால் எதையும் சாதிக்கவும் முடியாது.
முடியும்பா.
இங்கே பார்,
கொடி, இது என்ன இடி?
நீ அடியெடுத்து வைக்காமல் இருக்க நான் வைத்த பொடி. நிலாவோடு உலாவ வருவேன். மனதை மாற்றிக்கொண்டால் மகிழ்ந்திருக்கலாம்.
மலர் கொடி, என்ன மனுஷனாகி விடு மறுபடி. இளவரசு, இளவரசு. ஓ, மலர்கொடியா?
என் பேரு ஸ்வர்ண மஞ்சரி.
ஓ, அன்னைக்கு அரண்மனையில நாட்டியம் ஆடினவங்களா?
ஆமா, நீங்கள் யார்?
நானா இளவரசருடைய உயிர் தோழ காலயுக்தி.
ஐயோ பாவம், உங்களுக்கே இந்த கதி?
காதல் செய்த சதிம்மா, இதெல்லாம் ஒரு பெரிய கதை. அம்மா, முதல்ல இளவரசரை காப்பாத்தணுமா?
அவருக்கு என்ன ஆபத்து? எங்க இருக்கிறார்? என்ன ஆனா? சொல், சீக்கிரம் சொல் காளயுக்தி.
இது ஒரு மாய உலகம். குட்டி சோத்துக்கு ரெட்டை காது இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க ஒட்டு செடிக்கெல்லாம் 9 காது இருந்தாலும் இருக்கும். எட்ட வாமா சொல்றேன்.
கிட்ட நெருங்காமல், நான் கெஞ்சியும் கேளாமல், என் இஷ்டத்திற்கும் இணங்காமல் ஏன் இந்த பிடிவாதம்? கடைக்கண்ணால் பார்க்க கூடாதா? காமினி வா என்று அழைக்க கூடாதா?
அது கனவில் கூட நடக்காது.
நடந்தே ஆக வேண்டும். உன் மனதை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும்.
முடியாது.
முடியாதா? நல்லது
நல்லது
நல்லது. காளயுக்தி, நீ எப்படியாவது அந்த மலர்கொடியை நயப்படுத்திக் கொள். இளவரசர் விடுதலை பெறும் மார்க்கத்தை தெரிந்து கொள். என் உயிரை கொடுத்தாவது அந்த உத்தமரை காப்பாற்றுகிறேன். கவலைப்படாதே காளயுக்தி. காளயுக்தி, சந்திரோதயமாகிறது, ஜாக்கிரதை.
எம்மா எப்படி, எம்மா எப்படி
எப்படி இருக்கிறது உடம்பு?
நல்லா இருக்கு, நல்லா இருந்து போய் நல்லா இருந்தது. ஏன்டா வெளியில வந்தோம் இருக்குது. ஆஹா ஆஹா, அப்படி பார்க்காத, அப்படி பார்க்காத, என் மனம் உன் வசமாயிடும் போல் இருக்கு.
அதுதான் நான் விரும்புவது.
அது சரி, நான் கூட அதைத்தான் விரும்புறேன். என் மன்னரை பார்க்க உன்னை விட மாட்டேன். ஐயோ,
உன் மன்னரை உன்னால் பார்க்க முடியாது.
முடியாது முடியாது, வந்துடுறேன். வேண்டாம்னா அவர் வெளியில வர்றதுக்கு வழி இருந்தா சொல்லு. சொல்ல மாட்டேன். அடியே உன் பின்னால்.
சத்தியமா?
கேட்கிறேன் கேட்கிறேன்.
இந்த மடுவிலே ஒரு யோஜனை தூரம் அடியிலே வெளிச்சம்படாத எல்லை நடுவிலே வீற்றிருக்கின்றார் ஜலகண்டேஸ்வர சுவாமி. அந்த ஆண்டவன் அருள் புரிந்தால்தான் உன் நண்பர் விடுதலை பெறலாம். புரிந்ததா?
புரிந்ததா? புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு.
திருட்டு பாய உடம்ப படத்து விட்டு காலை விட்டு காட்டா காலை முடியுங்க, காலை முடியுங்க.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, இனி அடிச்சீங்கன்னா தாங்க முடியாது. ஆள விடுங்க, ஆள விடுங்க.
இருங்க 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 இருங்க. டேய், இது நம்ம பொண்ணு இல்லடா. ஆமா, யார் நீங்க?
நாங்க மனுஷ தெய்வ பிறவிகள்.
ஆமா, இது என்ன மாய?
எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் இந்த போர்வையினுடைய வேலை.
ஆமா, இந்த பொண்ணு யாரு?
ஆமா, என்னையா கேள்வி இது?
யோ, எங்களை பத்தி உனக்கே ஏன்? ஆமா,
காலம் கெட்டு கிடக்குது பெண்ணே. திருட்டு பசங்க காசு பணத்தை விட்டுட்டு கன்னி பெண்ணை தூக்கிட்டு போறாங்க. காலாகாலத்துல கல்யாணத்தை நடத்திங்க. ஆமா,
நாங்க நடத்திக்கிறோம். ஆமா,
நீங்க நடங்க மாமா.
ஆமா, வாங்கடா போலாம்.
அப்பா, சரியான ஆமா பசங்க கால அளவெல்லாம் குறைச்சு விட்டாங்க. குடி.
குருசாமி, குருசாமி, கணக்கில் இன்னும் 2 மலர்கள் சேர்த்துட்டோம்.
ஆக மொத்தம் 99.
பாக்கி ஒன்றையும் பார்த்து எப்படியாவது சேர்த்து விடுங்களடா. பூஜைக்கு நாள் நெருங்கி விட்டது, போங்கள்.
போனால் திரும்பி வர முடியாதே.
பொதுமக்கள் எங்களுக்கு பூஜை போட காத்திருக்காங்க.
கண்ணுல பட்ட என்ன எலும்பு இருக்காது,
சேதி சொல்ல நாதி இருக்காது குருசுவாமி.
இங்கேயும் அதே கதிதான் உங்களுக்கு ஆகும். திரும்பி வந்தால் தேவிக்கு திருப்தி, இல்லை என்றால் அங்கேயே உங்களுக்கு முக்தி.
ஏய் சிவசிவா, உட்காரலாம்டா, உட்காரடா.
டேய் அரங்குற, இந்த காட்டுல எந்த குட்டியடா கிடைக்கும்?
ஏன்டா கிடைக்காது? ஒரு சிங்க குட்டி புலி குட்டி நம்மள ஒரு கொல்லார கடிக்காதா? சும்மாடா.
ஏண்டா சும்மா கத்துறீங்க? சுக்குல எங்கடா? சீக்கிரம் பொட்டிக்குள்ள போங்கடா.
அழகான பொண்ணு இல்லடா.
பயப்படாத, நான் பக்கத்துலதான் இருக்கேன்.
மானே, மயிலே, இதுவே
தேனே, குயிலே,
எதுவே
எல்லாமே மாதே உன்னை கண்டதும்
மதி மயங்கி போச்சா? யார் நீங்க?
உன்னை களவாடி அவர்கள்
உளறான், உன்னை காதலித்தவர்கள்
பித்தர்கள். காலம் நெருங்கி விட்டது.
தன்ய நானே.
எந்திரா எந்திரடே. கண்ணே, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் எங்க அடிச்ச?
இங்க நான் அடிக்கல, முன்னால் இருந்து பின்னால் அடிச்சு புட்டிய.
அதுதான் காதல் ரகசியம்.
ரகசியம் என்ன அவசியம்? நாங்கள் உன்னை காதலிக்கிறோம், அதனால சூடுவேன் மாலையை அப்படின்னு சுருக்கமா சொல்ல என் சொக்க தங்கமே.
தங்க சொக்கமே.
என்னடா எழுதுங்க?
ஆனந்தம் ஆனந்தம், அளவிலா ஆனந்தம்.
அடக்க முடியாம அடியா காலனி விழுந்தோம்.
காரணம்
கணக்கு கச்சிதமா முடிஞ்சு போச்சு குருசுவாமி. கன்னி பெண்கள் 100 பேரையும் சேர்த்து கட்டி காளியை மன்றாடலாம்.
ராஜகுரு, இவன் இங்க இருக்கிறானே. கன்னி பெண்களை வரவழைக்க காரணம்
எதுவா இருந்தா நமக்கு என்ன, வா போகலாம்.
முடியாது, இவனுக்கு ஒரு முடிவு கட்டாது இந்த இடத்தை விட்டு நகர முடியாது.
தலை எழுத்து தப்ப முடியுமா பெண்ணே? வா.